இது மட்டும் பண்ணி நம்ம Running பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியாது, சரிங்களா? அவுட்புட்டும் நமக்கு தேவை. அவுட்புட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் கிரவுண்டில் ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தா ரெஸ்ட்டு. மினிமம் ஒரு நாளைக்கு eight seven hours eight ஹவர்ஸாவது rest எடுக்கணும், சரிங்களா? நம்ம உடம்பு ஒன்றும் மிஷின் கிடையாது. ஏடிஎம்ல போட்டோன்னா காசு உடனே காசு வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எப்போ ஓடினாலும் உங்க நீங்க வந்து ஓடிக்கிட்டே இருக்கு, நீங்க ஒன்றும் மிஷின் கிடையாது. ரெஸ்ட் இல்லாம ஓடுறதுக்கு நீங்க ஒன்றும் மிஷின் கிடையாது, சரிங்களா? ப்ராப்பரா ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமாவது ரெஸ்ட் எடுக்கணும். எந்த ஒரு இப்போ நீங்க ஏதாவது ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஏதாவது ஒரு ஒர்க்குக்கு ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், ஃபுல்லா ஸ்டாண்டிங்லேயே இருக்கலாம், ஃபுல்லா ஏதாவது டிராவல் பண்ணிருக்கலாம். அப்படின்னா உங்க பாடி வந்து டயர்டா இருக்கும். அந்த டயர்டுக்கு மேல நீங்க ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து செயல் செயல்படாது. அதாவது அது வந்து சரியான இது இல்லை. நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு ப்ராப்பரா ஒர்க் அவுட் பண்ணா மட்டுமே அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா? நீங்க ஆல்ரெடி டயர்டா இருப்பீங்க, வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒர்க் அவுட் பண்றீங்க. அந்த டயர்ட்ல ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் பெஸ்ட் ரிசல்ட்டா கிடைக்காது. நீங்க வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு பண்ணீங்கன்னா பெஸ்ட்டா கிடைக்கும், சரிங்களா? அதனால ஃபர்ஸ்ட் ரெஸ்ட் எடுக்காம Running பண்ணாதீங்க. எந்த ஒரு ஹார்டா ப்ராக்டிஸ் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டாலும் ரெஸ்ட் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டயட்டு, சரிங்களா? நம்ம அன்றாடமா சரி நம்ம சராசரியா ஒரு நாளைக்கு ஒரு ஆக்டிவிட்டி பண்றோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டயட் எடுப்போம். இப்போ நம்ம புதுசா ஒரு ஆக்டிவிட்டி பண்றோம், ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடுறோம், ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடுறோம், ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் ஓடுறோம் அப்படின்னா அதை விட நம்ம அதிகமா டயட் எடுக்கணும், சரிங்களா? இப்போ நீங்க நார்மலா அன்றாட வாழ்க்கையை வாழ்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு முட்டை எடுக்கீங்க, எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர் எக் எடுக்கீங்க அப்படின்னா அதை விட டெய்லி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் Running பண்றீங்க அப்படின்னா அதுல இருந்து ரெண்டு எக்கே கூட இருக்கணும், அதுல இருந்து ஒரு மூணு எக்கு கூட இருக்கணும், சரிங்களா? நான் எக்கை வந்து எக்ஸாம்பிளா தான் சொல்றேன். நீங்க வந்து சாப்பாடு, சரிங்களா? இப்போ நீங்க நார்மலா எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமா எடுக்கணும். ஒரு வெஜிடபிள்ஸ் அதிகமா சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் அதிகமா சாப்பிடுங்க, தண்ணி அதிகமா குடிங்க, சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க டெய்லி பண்ற ஒர்க் அவுட்ஸை விட இப்போ வந்து புதுசா உங்க வாழ்க்கையில ஆட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க டயட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரெஸ்ட் வேணும், டயட் வேணும். அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் தண்ணி வேணும். மூணாவது என்ன, தண்ணி, சரிங்களா? நீங்க ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்னா வேர்வை மூலமா உங்களுக்கு வந்து நிறைய கலோரிஸ் நிறைய வேஸ்ட் ஆகும். உங்களோட வாட்டர் கண்டென்ட் வந்து வந்து உங்க வேர்வை மூலமா நிறைய வெளிப்படுத்தும், சரிங்களா? அதனால வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஸ்பீட் ஒர்க் அவுட்லாம் பண்ணும்போது தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கணும். அப்படி குடிக்கல அப்படின்னா கிராம்ப் ஆயிரும், இன்ஜுரி வேற கிராம்ப் வேற, சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? தண்ணி ஒரு நாளைக்கு ஃபோர் டு ஃபைவ் லிட்டர்ஸாவது ஆவரேஜா எடுத்துக்கோங்க, சரிங்களா? என்ன இது ரெஸ்ட் தேவை, டயட்டு தேவை, அதுக்கடுத்து வாட்டர், சரிங்களா? வாட்டர் கண்டிப்பா எடுக்கணும். அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட்டு. அதாவது ஒரு சிலர் வந்து ஆர்வ கோளாறுல காலையில ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, சாயங்காலம் ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க, நாளைக்கு காலையில ஸ்பீட் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க.
இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஓடுவாங்க, நாளைக்கு ஒரு மணி நேரம் ஓடுவாங்க, நாளை கழிச்சு ஒரு மணி நேரம் ஓடுனாங்க. ஏன்டா ஒரு சிலர் சொன்னாங்க, ப்ரோ நான் டெய்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஓடணும் ப்ரோ, ரெண்டு மாசமா ஓடிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ, ஆனால் எனக்கு டைமிங் கிடைக்கவே இல்லை ப்ரோ. இது ஏன்டா ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னாடி சொன்னாங்க. திருநெல்வேலியில இருந்தா ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரிலாம் ஹார்டா ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, சரிங்களா? அதாவது ஒர்க் அவுட் வந்து இப்போ நீங்க ஒரு ஹார்ட் செக்ஷன், அதாவது ஒரு ஹார்டா ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா அது ரெக்கவரி ஆகிறதுக்கு செவன்டி டூ ஹவர்ஸ் ஆகும், சரிங்களா? செவன்டி டூ ஹவர்ஸ்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஹார்டு, அதாவது ஹார்டு இன்டென்சிட்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஹார்டா ப்ராக்டிஸ் பண்ணால் அதுல இருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு செவன்டி டூ ஹவர்ஸ் ஆகும். அந்த செவன்டி டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்க அடுத்து ஹார்ட் ஒர்க் அவுட் பண்ணணும், சரிங்களா? நீங்க இன்னைக்கும் ஹார்டா ஒர்க் அவுட் பண்றீங்க, நாளைக்கும் ஹார்டா ஒர்க் அவுட் பண்றீங்க, நாளை கழிச்சு ஹார்டா ஒர்க் அவுட் பண்றீங்க அப்படின்னா உங்க மசில்ஸ் வந்து சீக்கிரமா இன்ஜுரி ஆயிரும், சரிங்களா? அது வந்து டெய்லி கண்டினியூஸா ஒன் ஹவர் ஓடக்கூடாது, சரிங்களா? இன்னைக்கு ஹார்டா பண்றீங்க, நாளைக்கு ஈஸியா பண்ணணும், நாளைக்கு ஈஸியா பண்றீங்க, நாளை கழிச்சு ஹார்டா பண்ணலாம், சரிங்களா? அதுக்கடுத்து இன்னைக்கு ஹார்டா பண்றீங்க, நாளைக்கு ரெஸ்ட் கூட விட்டுக்கலாம், சரிங்களா? அதாவது ஒரு செக்ஷன் ஹார்டா பண்ணா ஒரு செக்ஷன் ஈஸியா பண்ணணும். ஒர்க் அவுட் வந்து ப்ராப்பரா பண்ணணும், சரிங்களா? நீங்க வந்து ஒர்க் அவுட் பண்ண தெரியாம பண்ணீங்க, இன்னொன்னு ப்ரோ எனக்கு ஒன் ஒன் வீக் தான் ப்ரோ இருக்கு பிசிக்கலுக்கு, ப்ரோ எனக்கு டென் டேஸ் தான் ப்ரோ இருக்கு பிசிக்கலுக்கு, ப்ரோ எனக்கு ஒன் மந்த் தான் ப்ரோ இருக்கு பிசிக்கலுக்கு. அதுக்காண்டி நீங்க வந்து ஹெவியா லோட் பண்ணா டைமிங் கிடைச்சிருமா? ஒன்றும் கிடைக்காது, சரிங்களா? அதாவது ஒரு டெக்னிக்கா ப்ராக்டிஸ் பண்ணணும், ஹார்டா ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். ஒரு டெக்னிக்கலா ப்ராக்டிஸ் பண்ணி உங்க டைமிங்கை இம்ப்ரூவ் பண்ணுங்க, சரிங்களா? நீங்க இப்போ ஆல்ரெடி ஹார்டா ப்ராக்டிஸ் பண்றீங்க, அதுக்கு மேல ஹார்டா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைமிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அதனால டைமிங் இருக்க டைமிங்கை கரெக்டாக ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கோங்க. ஹார்டா ப்ராக்டிஸ் பண்ணாங்க, ப்ராப்பரா ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருந்தாலுமே மைண்ட் செட், சரிங்களா? அதாவது நீங்க ப்ராக்டிஸ்ல வந்து ஆயிரத்தி அறநூறு மீட்டர் அஞ்சு நிமிஷத்துல ஓடி இருக்கலாம், ஃபோர் தேர்ட்டில ஓடி இருக்கலாம், அஞ்சு பதினஞ்சுல ஓடி இருக்கலாம், ஃபைவ் கிலோமீட்டர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்ல ஓடி இருக்கலாம், டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்ல ஓடி இருக்கலாம், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ஓடிக்கலாம், ஏன் எயிட்டி மினிட்ஸ்லயுமே ஓடிக்கலாம். அதே மாதிரி நீங்க நானூறு மீட்டர் வந்து அறுபது செகண்ட்ல ஓடி இருக்கலாம், ஐம்பத்தஞ்சு செகண்ட்ல ஓடி இருக்கலாம், ஐம்பத்தெட்டு செகண்ட்லயும் ஓடிக்கலாம். ஆனா செலெக்ஷன்ல நீங்க என்ன பண்றீங்க, சரிங்களா? செலெக்ஷன்ல நீங்க என்ன பண்றீங்க, மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். நீங்க வந்து இப்போ ஒரு இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் ஓடுறோம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணீங்களா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஓடணும்னு உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் வரலாம், கால் பிடிக்கலாம், உங்களுக்கு மைண்ட் செட் வேற எங்கேயோ போகலாம், நிக்கணும்னு தோணலாம், வெயில் அடிக்கலாம், மழை பெய்யலாம், என்ன இருந்தாலும் ஒன் ஹவர் கம்ப்ளீட் பண்ணும். மைண்ட் செட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதாவது நீங்க வந்து இது எல்லாமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ரன்னிங்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதெல்லாம் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுல இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுல என்ன மிஸ்டேக்ஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு டைமிங் வரல அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணிருப்பீங்க, சரிங்களா? அதாவது எப்படி நீங்க வந்து டென்த் ஸ்டாண்டர்ட்ல தமிழ்ல நூறு, இங்கிலீஷ்ல நூறு, மேக்ஸ்ல நூறு, சயின்ஸ்ல நூறு எடுத்து சோசியல்ல ஃபெயில் ஆனாலும் எல்லாமே ஃபெயில் ஆனதுக்கு சமம் தான். அதே மாதிரி தான் ரன்னிங்கும். நீங்க எல்லாமே கரெக்டா பண்ணி ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு டைமிங் வரும் வராது. எல்லாமே கரெக்டா பண்ணி நீங்க வந்து ப்ராப்பரா டயட் எடுக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு டைமிங் இம்ப்ரூவ் ஆகாது. எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி ஒர்க் அவுட் ப்ராப்பரா பண்ணல அப்படின்னா அதுவுமே டைமிங் இம்ப்ரூவ் ஆகாது. எல்லாமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி ப்ராப்பரா வார்ம் அப் ஸ்ட்ரெச்சிங் பண்ணலாட்டாலும் ப்ராப்பரா உங்களுக்கு ரன்னிங் இம்ப்ரூவ் ஆகாது. இதுதான் ரன்னிங்கோட ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிக்கலாம். எல்லாமே நீங்க ப்ராப்பரா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்க எதிர்பாராத விதமாவே பெஸ்ட்டாக கிடைக்கும், சரிங்களா? ஆஹ் அதனால இதுல எந்த மிஸ்டேக்ஸ் நீங்க பண்ணாலும் அந்த மிஸ்டேக்கை சேஞ்ச் பண்ணி டைமிங்கை இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஓகே நண்பா, பிசிக்கல் நல்லா பண்ணுங்க. ப- கடந்ததெல்லாம் பாஸ்ட் எல்லாம் மறந்துடுங்க. ப்ரெசென்ட் என்ன பண்றோம், ஃபியூச்சர்ல நாளைக்கு என்ன பண்ண போறோம், அதை பத்தி திங்க் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே நண்பா, எல்லாமே நன்மையா எல்லாமே நல்லபடியா நடக்கும், சரிங்களா? எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே நண்பா, thank you.